Hi friends, இப்போ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து vgp Universal Kingdomக்கு ஃபேமிலியோட போயிருந்தோம். அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் அந்த இதில் பார்க்க போகிறோம். டிக்கெட் ஃபேர் இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா 775, 595 ரெண்டு கேட்டகரி. டிக்கெட் கவுண்டர் வந்து ரெண்டு கவுண்டர் வச்சுருக்காங்க. நம்ம கேஷும் பே பண்ணிக்கலாம், இல்லை கார்டு யூபிஐ மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். ரெண்டு டைப் ஆஃப் டேக் கொடுப்பாங்க, பிங்க் அண்ட் ஒயிட்டு. ஒயிட் வந்து குழந்தைங்களுக்கு, பிங்க் வந்து அடல்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு ஜஸ்ட் இந்த ஒரு மேப் சைட் போட்டிருக்காங்க. என்ட்ரி பாயிண்டில் வந்து நம்ம வாங்கின டேக் வந்து கையில் இந்த மாதிரி பேன் பண்ணி விட்ருவாங்க. இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பிளாஸ்டிக்கை விட நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. தண்ணி பட்டால் கூட அக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த கார்டு ஆக்சஸ் கார்டு கொடுப்பாங்க. இந்த கார்டை வச்சு ஜஸ்ட்டு ஒவ்வொருத்தராக உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. என்ட்ரி உள்ளே போயிட்ட உடனே நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்குது, நிறைய ஸ்பேஸு. நாங்கள் மார்னிங் டைமிங்க்கு ஒரு 9:45 கிட்ட தான் போனோம். 9:45 போகும்போது கூட்டம் ரொம்ப இல்லை. சரி உள்ளே போகலான்னு பார்க்கும்போது ரெண்டு டைப் ஆஃப் என்ட்ரி இருக்குது. இதில் ரெண்டில் நீங்கள் எந்த பக்கம்னாலும் போகலாம். ஃபஸ்ட்டு ஏர்லியராக சொன்ன மாதிரி ஏர்லியராக போனதுனால ரைடெலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த ரைடில் வந்து ஒயிட் டேக் வந்து அலௌட் கிடையாது, பெரியவங்க மட்டும்தான். ஸோ அதனால் ஃபேமிலி நாங்கள் மட்டும் இதில் ரைட் பண்ணோம். இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைடு வந்து ஃபேமிலி ரைடு. இதில் குழந்தைங்களும் அலௌடு சொன்னாங்க. ரொம்ப ஸ்பீடெலாம் இருக்காது, ஒரு நார்மல் ஸ்பீடு போகும். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான games தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கான ரைடு எல்லாமே ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு, ஜாஸ்தியாக இருந்துச்சு. பசங்க என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் ஏர்லியராக போனதுனால க்ரௌட் எதுவுமே இல்லை. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு டக்கு டக்குன்னு ஆடிட்டோம். பெரியவங்க ஆடுறது அந்த மாதிரி அட்வென்ச்சரான கேமுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கம்மி தான் மோஸ்ட்லி. இந்த கார்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணாங்க பசங்களாம். கார் இருந்துச்சு. அப்புறம் இதுக்கடுத்து ஒரு ஹெலிகாப்டர் மாடல் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த போட் டைப் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விங்கிங் மாதிரி இருந்துச்சு. இதுவும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பெரியவங்க கேம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இதுன்னா எங்கள் ஊரில் நாங்கள் ராட்டணும்னு சொல்லுவோம், அந்த டைப்பில் இருந்துச்சு. இது சில பேர் வாமிட்லாம் பண்ணாங்க. அடுத்து my favourite roller coaster நல்லா செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. இருக்கிறதுல இந்த ஒன்றே ஒன்று தாங்க த்ரில்லிங்காக இருந்துச்சு. அது மாதிரி நல்லா ஃபோன்லாம் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கிடுங்க. நான் எனக்கே ஜஸ்ட் ஒரு டைம் மிஸ் ஆக பார்த்துச்சு. நல்லா இருந்துச்சு roller coaster, உண்மையிலே செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு. இது நம்ம க்ரௌட் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் எத்தனை ரைட்னாலும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்கள் ஃபஸ்ட்டு போகும்போது க்ரௌட் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் ஒரு டோட்டலாக பல்காக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் செம க்ரௌட் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து இந்த கேம் இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஜஸ்ட்டு ஒரு ஹைவேஸில் ஒரு காரில் போனால் எப்படி இருக்குமோ, இந்த டேர்னிங்கில் போகிறோமோ அது அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. இதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு கேம் தான் உண்மையில நல்லா இருந்துச்சு. மோஸ்ட்லி அந்த அட்வென்ச்சரான கேம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க, எதுவுமே ஒர்க் ஆகலை. நான் ஃபஸ்ட்டு போய் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது top gun தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனேன். ஆனால் அது எல்லாமே ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஃபேமிலி கேமு, சில்ட்ரன்ஸ் கேம் இது மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் சும்மா லைட்டாக அதிகலாம். அடிக்கிற வெயிலுக்கு இது கொஞ்சம் சுற்றும் போது கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்குது, கொஞ்சம் காற்று நல்லா ஜில்லுன்னு இருக்குது. அந்த ஒன்று தான். அடுத்து இந்த டனலில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பசங்க வந்து அடிக்கடி சும்மா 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 உள்ளே உள்ளே போயிட்டு வந்தாங்க. சரி விளையாடிச்சு சாப்பிட போகலாம் அப்படின்னு போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மசாஜ் இது வந்து நம்ம டிக்கெட்டில் இன்க்ளூட் கிடையாது, இது எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். அது ஒரு வழியாக அப்புறம் டோக்கன்லாம் வாங்கிட்டு ஃபுட்டு வாங்க லைனில் நின்னோம். ஃபுட்டு வந்து இங்கே சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க, அப்புறம் வெஜ் பிரியாணி, இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அது வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே நல்ல ஒரு பெரிய டேபிள் சேர்லாம் போட்டு நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்குது, நல்லா உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அதை தாண்டி இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட் வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு போகலாம். சரிம்மா அடுத்து வாட்டர் கேம் போய் விளாடுவோம் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே வந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சப்பல்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே வந்து ட்ரெஸ் கோடு ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. இப்போ டிஷர்ட், ஷார்ட்ஸு, லேடிஸுக்கு வந்து சுடிதார் not allowed. இப்போ சுடிதார் போட்டு போனீங்கன்னா இங்கே டிஷர்ட் வாங்கிக்கலாம், 100 ருபீஸ் நினைக்கிறேன், 100 ருபீஸு மேலே சுடிதார் போட்டுக்கலாம். அப்புறம் லாக்கர்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. 50 rupees charge, 300 deposit பண்ண சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம வாலெட்டு, மொபைல் ஃபோன் அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரி அடுத்து வாட்டருக்குள்ளே போனோம். இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஜஸ்ட் இது ஒரு குளம் மாதிரி இருக்குது. இதில் தான் மக்கள் அதிகமாக இருக்குது, அதில் தான் இருக்காங்க. இது ஒரு அட்வென்ச்சர் கேம். ஆனால் இது ரொம்ப கிரைன்லாம் ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு நாங்கள் போகிற டயத்தில். அப்புறம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது குறிஞ்சி ஃபால்ஸு. இது ஒன்று தான் கொஞ்சம் குழந்தைங்க அட்வென்ச்சராக, குழந்தைங்களுக்கு அட்வென்ச்சர் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த ஒன்று தான் ஒர்க்கிங்கில் இருந்துச்சு. மற்றபடி நாங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போன அந்த அட்வென்ச்சரான water ride எதுவுமே இல்லை. அது எல்லாமே ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ரைட்ஸ் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துருக்க இந்த ரைட்ஸ் தான் இருக்குது. அதனால் அட்வென்ச்சராக நினச்சிட்டு போனீங்கன்னா அது டவுட்டு தான். இந்த இடத்துல நல்ல க்ரௌடு, மக்கள் எல்லாருமே நல்லா டான்ஸ்லாம், ஏன்னா டிஜே மியூசிக்லாம் ப்ளே பண்ணாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஒன்ஸ் இந்த வேவ்ஸ்லாம் வருது, இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதுலேயே வந்து photos லாம் எடுக்கிறாங்க. நம்ம முடிச்சு வெளில வந்தோம்னா ஜஸ்ட்டு photos வந்து நம்ம வாங்கிக்கலாம், இதுக்கு தனியாக பே பண்ணணும். சரி குளிச்சுட்டு வெளில போகும்போது சரி இனிமேல் ரைடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து பார்த்தா நினச்ச மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால் என்னென்ன ரைடெலாம் ஃப்ரீயாக இருக்கோ அதெல்லாம் ஜஸ்ட் இன்னொரு டைம் போகலாம் அப்படின்ட்டு ஆடணும். டேஷிங்காக நாங்கள் மார்னிங் போகும்போது ரிப்பேரில் இருந்துச்சு, அப்புறம் சரி பண்ணாங்க. அப்போது இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் அப்பப்போ ரிப்பேர் ஆகுறது என்னன்னு தெரியல, கொஞ்சம் மெயின்டெனன்ஸே பண்ணாமல் வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி.
சரி, என்னென்ன கேம்லாம் இருக்கோ அது இருக்குது, ஃப்ரீயாக இருக்கிறதெல்லாம் ஆடிட்டு சரி நம்ம போதும் அப்படின்னு ரிலாக்ஸாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you.
போதுமா?